வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் திருப்திகரமானதாகவும் அமையும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமும் குடும்பத்தில் குழப்பமின்றி சந்தோஷமும் நிறைந்திருக்கும். சுக்கிரனை ராசிநாதனாகவும் சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு சொந்தக்காரரான துலாம் ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பத்திலும் பிறகு பதினைந்தாம் தேதி லாபஸ்தானத்திற்கும் சென்று அமரவிருக்கிறார். முதல் பாதி ஜீவன தொழில்களில் மந்த நிலையும் பிற்பகுதியில் தனப்பிராப்தியும் எல்லா காரியங்களிலும் வெற்றியும் கிடைக்கும். மாத கிரகமான சூரிய பகவான் செப்டம்பர் பதினாறு வரை லாபஸ்தானத்திலும் பின்பு விரயத்திற்கும் வந்து அமரவிருக்கிறார். முதல் பாதியில் நெடுநாளைய சங்கடங்கள் நீங்கும், பகைவர்களை வெல்வீர்கள். பதினேழுக்கு பிறகு செலவுகள் கூடும், பாவகாரியங்கள் செய்ய மனம் தூண்டும். மாத துவக்கத்தில் ரெண்டில் சந்திரன் சாதாரண பலன்களையும், ஐந்தில் ராகு இயல்புக்கும் சற்று குறைவான பலன்களையும், சந்ததிக்கு நோய், காதலில் பின்னடைவு போன்றவை ஏற்படும். ஆறில் சனி மாதம் முழுவதும் வருமானத்தையும் வேலை வாய்ப்பையும் தருவார். ஒன்பதில் குரு செவ்வாய் செல்வங்களை தருவார். அவர் உங்கள் ராசியையும் மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். சகோதர நன்மையும் அதிகாரமிக்க பதவியும் குழந்தைகளுக்கு வளர்ச்சியையும் கொடுப்பார். லாபத்தில் நிற்கும் கேதுவும் புதனும் லாப வரவை கொடுப்பார்கள். புதன் பதினோராம் தேதி வரை விரயத்திற்கு நகர்வது சிறப்பல்ல. விரயத்தில் நிற்கும் செவ்வாய் காயங்கள், சிறு விபத்துகளையும் அவர் பதினாலில் இடப்பெயர்ச்சியான பின் குருவின் பார்வைப்பட்டு நற்பலன்களையும் வாரி வழங்குவார். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை லாபஸ்தானாதிபதி சூரியன் பதினேழு வரை லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். உடன் கேதுவும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். முதல் பாதியில் வருவாய் பல வழிகளிலும் வந்து சேரும். அதன் பிறகு சற்றே இறக்கம் காணலாம். செலவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு வருவாய் உயரும். ஒரு சிலருக்கு கடனை அடைக்கும் முயற்சி வெற்றி பெறும். உங்கள் குடும்ப காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இரண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் விரயத்திலும் பின்பு பதினேழாம் தேதி ராசியிலும் சஞ்சரிக்கிறார். ராசியில் சஞ்சரிக்கும் போது குருவின் பார்வையை பெறுகிறார். இதனால் அதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் அகன்று நற்பலன்கள் மேலோங்கும். கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை ஏழாம் அதிபதியும் செவ்வாய்தான் என்பதால் மேற்சொன்ன பலனே நடைபெறும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை அதிபதி குரு பகவான் வலுவாக அமர்ந்திருப்பார். காதலில் புதிய பரிமாணங்களை சந்திப்பீர்கள். குழந்தைகள் சிறப்பாக செயல்படுவார்கள். ராகு ஐந்தில் அமர்ந்திருப்பதால் சற்று பின்னடைவான பலன்களே ஏற்படும். உறவுகளுடனான புரிதல்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் சிலர் முரண்படுவார்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாம் வீட்டின் அதிபதி குரு ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் உடல்நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் உடல் பொலிவு பெறும், மனம் மகிழ்ச்சியாக காணப்படும், தேக திடம் பெறும், மருத்துவ செலவுகள் குறையும், இரத்த அழுத்தம், சுகர் போன்ற நோய்கள் கூட தொல்லை தராது. உங்கள் வேலை உத்தியோகத்தை பொறுத்தவரை சற்று கவனமுடனும் அக்கறையுடனும் செயல்பட்டால் உங்கள் வேலையில் முன்னேற்றமும் அதிக வருவாயும் உத்தியோக உயர்வு போன்றவைகளையும் பெற முடியும். சனி பகவான் வலுவாக அமைந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரம் படைத்த உத்தியோகம் அமையும். பாரம்பரிய வேலைகளில் அமர்ந்திருப்பவர்களுக்கு இது ஒரு உன்னதமான காலமாக அமையும். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் அவ்வப்போது சிறிய அளவிலான பின்னடைவை சந்தித்தாலும் சமாளித்து நல்ல நிலையை அடைவீர்கள். வீடு, மனை போன்றவற்றின் மூலமாகவும் வருவாய் பெறுவீர்கள். அதிகப்படியான வாடிக்கையாளர்களை பெற வேண்டிய காலகட்டம். வாடிக்கையாளர்களை மாறிக்கொண்டேதான் இருப்பார்கள். நம்மை நம் தொழிலை புதுப்பித்து கொண்டேதான் இருக்க வேண்டும். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெற திட்டமிடுவீர்கள். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமையும். வருவாய் அதிகரிக்கும், பேரும் புகழும் கூடும். உடன் இருப்பவர்கள் விசுவாசத்துடன் நடந்து கொள்வார்கள். புதிய ஒப்பந்தங்கள் அமையும். அரசியல்வாதிகளுக்கு இது சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டிய காலம் இது. உங்கள் முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் உங்கள் இலக்கை அடைந்து வெற்றி கொடி நாட்டுவீர்கள். இந்த மாதத்தில் நற்பலன்கள் காணப்படுகிறது. உடல்நிலையில் சற்று அதிக அக்கறை காட்டுங்கள். மற்றபடி உங்களுக்கு சுபமான பலன்களே நடைபெறும். இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். தொடர்ந்து முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.